கோடைக்கால விடுமுறையொட்டி சிறப்பு ரயிலை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னையிலிருந்து நெல்லைக்கு ஏப்ரல் பனிரெண்டு, பத்தொம்போது, இருபத்தாறு மற்றும் மே பத்து, பதினேழு, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்றில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் எனவும், நெல்லையில் பிற்பகல் மூன்று மணிக்கு புறப்படும் இந்த ரயிலானது மறுநாள் காலை ஏழு பத்துக்கு நெல்லை சென்று சேரும் எனவும், நெல்லையிலிருந்து சென்னைக்கு ஏப்ரல் பதினொன்று, பதினெட்டு, இருபத்தைந்து மற்றும் மே மாதத்தில் ஒன்பது, பதினாறு, இருபத்தி மூணு, முப்பது தேதிகளில் சிறப்பு ரயில் இயக்கப்படும் எனவும், நெல்லையில் மாலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் இந்த சிறப்பு ரயிலானது மறுநாள் காலை எட்டு முப்பது மணிக்கு சென்னை எழும்பூர் வந்து சேரும் எனவும், கோவில்பட்டி, சிவகங்கை, பட்டுக்கோட்டை, திருவாரூர், சீர்காழி வழியாக சிறப்பு ரயில்கள் இயக்கப்படவும் உள்ளது. அதேபோல சென்னை எழும்பூரிலிருந்து நெல்லைக்கு வாராந்திர சிறப்பு ரயிலை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் சென்னை எழும்பூரிலிருந்து வியாழக்கிழமைகளில் மாலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு அடுத்த நாள் காலை எட்டு முப்பது மணிக்கு திருநெல்வேலியை சென்றடையும். மறுமார்க்கத்தில் வெள்ளிக்கிழமைகளில் மதியம் மூன்று மணிக்கு புறப்பட்டு அடுத்த நாள் காலை ஏழு மணிக்கு எழும்பூர் வந்தடையும் என்றும், எழும்பூரிலிருந்து விழுப்புரம், சிதம்பரம், மயிலாடுதுறை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை, விருதுநகர் வழியாக இந்த ரயில் நெல்லை சென்றடையும் எனவும் கூறப்பட்டுள்ளது.